ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னோடய டே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி சண்டே. சண்டேவாக இருந்தாலும் நம்மளுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜைன்றது ரொம்ப முக்கியம். சண்டே சாட்டர்டே அதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. காலையில் ஏஞ்சி நம்ம பூஜை பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும் அந்த டே ஃபுல்லாக. நம்ம இந்த வெளியே வந்து வாசல் தெளிக்கும் போது இந்த பூக்களை பார்த்தாங்க. இந்த பூக்கள் அவ்வளோ அழகாக சிரிப்போட நம்மளை வரவேற்றுட்டு இருந்தது. அதை பார்க்கும் போது அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நிலவாசல்லையும் கோலம் போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் பூஜை வேலைக்கு தாங்க வந்தேன். பூஜையில் பழைய பூக்கள்லாம் மாற்றி புது பூக்கள் போட்டுட்டு அடுத்து நம்ம திரி எண்ணெய்லாம் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக நம்ம வாழைப்பழம் தான் இன்றைக்கி வச்சு சாமி கும்பிட போகிறோம். நிறைய பேரோட டவுட் என்னென்னா, காலையில் கண்டிப்பாக ஏஞ்சி தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக தலைக்கு குளிச்சு தாங்க ஆகணும். நம்ம பூஜை ரூமுக்கு போகிறதுக்குன்னு நமக்கு வெளியில் விளக்கேற்றினா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. பூஜை ரூமுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தலைக்கு குளிச்சுட்டு தான் போகணும். உடம்பு முடியாதவங்க சுத்தமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு மூஞ்சை மட்டும் கழுவிட்டு நம்ம விளக்கேற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டவுட் என்னென்னா, எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க. மூணு மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே இந்த பூஜையை பண்ணலாங்க. ஆனால் வந்து அஞ்சரை மணின்றது ரொம்ப அதிகம். நம்ம ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளேயே நம்ம ஏற்றுறது நல்லது. அந்த பிரம்மாக்களுடைய பார்வை வந்து நம்ம மேலே படும்போது நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். மைண்டும் நம்மளுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம வந்து காலையில் ஏந்திரிக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் ஒரு வா ஒரு வாரம் தான் நம்மளுக்கு இந்த கஷ்டம்லாம் கூட இருக்கும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம தூங்குன்னு சொன்னால் கூட நம்மளால் தூங்க முடியாது. எந்திரிச்சு நம்ம வேலையில் பார்க்கறதுக்கு தான் நம்மளுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி தோணும். இந்த ஒரு வாரம் மட்டும் நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை மிஞ்சிக்க யாருமே கிடையாது. பாசிட்டிவோ பாசிட்டிவ் வைபோடு நம்ம எல்லாமே நம்மளால் முடியும் அப்படின்ட்டு நம்ம எடுத்து செய்கிறதாங்க நம்மளுக்கு நல்லது. அதுவும் வீட்டில் இருக்க லேடிஸ் நம்மளே வந்து நம்ம தாழ்த்திக்க கூடாது. எப்போவுமே நம்ம நம்மளாக இருந்து நம்ம வீட்டில் இருக்கிற வேலைகளை நம்ம செய்யணும். அப்போ தான் ஒரு சுறுசுறுப்போட நம்ம குடும்பமும் நல்லா வளரும். குழந்தைங்க குழந்தைங்களும் நல்லா வளர்ந்து ஒரு நம்ம பண்ணுறதை பார்த்து தான் குழந்தைங்களும் கற்றுப்பாங்க. இதெல்லாம் நம்ம செய்கிறதால குழந்தைங்களுக்கும் நல்லது இருக்குது, நம்ம குடும்பமும் சுபிட்ச பெறும். அதே மாதிரி மகிழ்ச்சியாகவும் இருக்கிற நடக்கும்.
நம்ம கண்டிப்பாக அடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சு விளக்கு வச்சு தான் நம்ம விளக்கு ஏற்றணும். அது வந்து நம்ம கல்லெண்ணெய் தவிர வேறு எல்லா எண்ணெயிலையுமே நம்ம தீபம் ஏற்றலாம். முக்கியமாக நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா அவ்வளோ நல்லது. இந்த வெள்ளை திரி போட்டு நம்ம குங்கும விளக்குக்கு, அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் திரி போட்டு நம்ம விளக்கு ஏற்றணும். அஞ்சு முகம் பார்த்து ஏற்றுறது, பிரம்மாவுக்கு அஞ்சு முகங்க. அந்த அஞ்சு முகம் வச்சு நம்ம ஏற்றுறது அவ்வளோ விசேஷம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து நம்ம பூக்கள் வச்சு வே எங்களுக்கு பூக்களே கிடைக்க மாட்டேங்குது, நாங்கள் பூக்கள் வச்சு தான் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பூக்கள் வச்சு பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இங்கே உங்கள் வீட்லேயே இருக்கிற பூவை வச்சு கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். நீங்கள் நிறைய பூவெலாம் வச்சு தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. வீட்டில் இருக்க பூக்களே வாங்கிட்டு வந்து நான் எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, கடையிலேயே நான் வந்து எனக்கும் ரொம்ப தூரம் தான் கடை. நான் அரை கிலோ கால் கிலோ அந்த மாதிரி வாங்கின்னு வந்து டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். தக்காளி ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பூக்களையும் நம்ம வச்சுக்கலாம். நிலவாசல்லையும் நம்ம கோலம் போடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலவாசல்லையும் பூஜை ரூம்லேயும் பச்சரிசியில் நம்ம பச்சரிசி மாவோ இல்லை அரிசியோ கலந்து நம்ம கோலம் போடுறது அவ்வளோ நல்லது. தெய்வீக கலையாக இருக்கும். நம்ம வீடே தெய்வீக கலையாக இருக்கும். நம்ம நான் அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணும்போது நம்ம விளக்கு ஏற்றின பிறகு ஊதவத்தியும் ஏற்றணும். ஊதவத்தி ஏற்றி அதுக்கப்புறம் கற்பூர ஆராதனை காமிச்சு அது பண்ணுறது ரொம்ப நல்லது. வெறும் ஊதவத்தி மட்டும் ஏற்றிட்டு விடக்கூடாது, கற்பூரமும் ஆரத்தியும் காட்டணும். நான் ஆல்ரெடி இருபத்தோரு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி நாங்கள் வந்து புது வீட்டுக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டாவது வாட்டியாக நான் பண்ணுற பிரம்ம முகூர்த்த பூஜை. இது வந்து நாற்பத்தெட்டு நாள் பண்ணணும்னு நான் விருப்பப்பட்டு பண்ணிகிட்ருக்கேன். நான் நினச்ச காரியம் நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.